வணக்கம், உங்கள் ஆரோக்கியம் எங்கள் கவனம். இது அன்னம் என் கைவண்ணம். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது கருணைக்கிழங்கு மெழுகுவரட்டி. எலுமிச்சங்காய் அளவு புளி எடுத்திருக்கேன். இதை பிச்சு போட்டு தண்ணி ஊற்றி கிழங்கு அதில் போட்டு குக்கரில் வேக வைக்க போகிறேன். புளியில் தண்ணி விட்டாச்சு. இப்போ கிழங்க போட்டு குக்கரில் வேக வைக்கணும். கிழங்குல இருக்க இருக்கிற காரல் எடுக்கிறதுக்காக தான் இந்த புளி தண்ணியில் இந்த மாதிரி வேக வைக்கிறோம். இது வேக வச்சதுக்கப்புறமா இந்த கிழங்கை வெளியில் எடுத்துட்டு புளி தண்ணியை கொட்டிடணும். காரல் பூரா பூரா அந்த புளி தண்ணியில் இறங்கி இருக்கும். அதனால யூஸ் பண்ண முடியாது. அதை இந்த குக்கரில் வச்சு நாலு விசிலுக்கு வேக வைக்கணும். ஆவி வந்துடுத்து வெயிட் வால்வு வச்சிடணும். அந்த புளி தண்ணியிலேருந்து எடுத்து தனியாக வச்சு ஆற விட்டுருக்கேன். அந்த புளி தண்ணியை யூஸ் பண்ண முடியாது, கொட்டிடணும். இப்போ இதை உரித்து வச்சுக்கலாம். எல்லாத்தையும் உரிச்சிட்டோம். இதை நம்ம சைஸுக்கு என்ன சைஸுக்கு வேணுமோ அது பண்ணி நடக்கி நறுக்கி வச்சுக்கலாம். வானொலியை அடுப்பில் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெயை நல்லெண்ணெய் விடுறேன். கடுகு ஒரு ஸ்பூன் போடுறேன். கடுகு வெடிச்சாச்சு. உளுத்தம்பருப்பு போடுறேன். செவந்தெடுத்து ஜீரகமும் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கருவேப்பிலையை போடுறேன். பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போடுறேன்.
டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போடுறேன். மஞ்சப்பொடி மஞ்சப்பொடி ஒரு ஸ்பூன் போடுறேன். சாம்பார் பொடி காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும். இதெல்லாம் இந்த மாதிரி முதல்லயே போட்டு நம்ம அதுக்கப்புறமா கிழங்க போட்டு கலரினோம்னாக்கா கிழங்குல ஈவனாக எல்லாமே பிடிச்சிக்கும். கிழங்க போட்டதுக்கப்புறமா நம்ம உப்பு மஞ்சள் பொடி எதாவது போட்டோம்னாக்கா அங்கங்கே உப்பு கரிக்கும். அதனால இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். என்னென்னா கலந்து விட்டுன்னு அதுக்கப்புறமா கிழங்க போட்டுக்கணும். நறுக்கி வச்ச கிழங்க இதோட சேர்க்கணும். இப்போ நல்லா கலரி விட்டோம்னாக்கா ரெடி ஆகிடும். ஷார்ட்டான குக்கிங் டைமில் சூப்பராக டேஸ்ட்டாக கருணைக்கிழங்கு மெழுகு வரட்டி ரெடி ஆயாச்சு.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.